அனைவருக்கும் வணக்கம். Welcome to Prahalad academy. நான் உங்கள் பிரவீன்குமார். டுடே வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யூனிட் எயிட்டுக்கு உண்டான திருக்குறள் பகுதி. இது வந்து நம்ம நீங்கள் நடத்த போகிறது வந்து லெவல்த் எக்கனாமிக்ஸில் இந்திய பொருளாதார சிந்தனையாளர்களின் பங்களிப்பு. இது வந்து செவன்த் லெசன் இந்திய பொருளாதாரம். அதில் வந்து செவன் பாயிண்ட் எயிட் இந்திய பொருளாதார சிந்தனையாளர்களின் பங்களிப்பில் திருவள்ளுவரை பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து யூனிட் எயிட்டுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த லெசனை வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவரில் இந்த திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது ஒரு காலத்தால் அழியாமல் இருக்கிற ஒரு அறநூலாக வந்து இருக்குது. ஸோ இந்த அறநூல் வந்து திருவள்ளுவருடைய காலம் குறித்து பல்வேறு கருத்துக்கள் வந்து நிலவும் போது பொதுவாக வந்து மூன்றாம் நூற்றாண்டு சங்க காலத்தையே வந்து நம்ம திருவள்ளுவரின் காலமாக வந்து நம்ம பொருளாதாரத்தின் அடிப்படையில் வந்து ஏற்றுக்கலாம்னு சொல்லிட்டு பொருளாதார அறிஞர்கள் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ அப்போ வள்ளுவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வள்ளுவருடைய பொருளாதார கருத்துக்கள் திருக்குறளில் வந்து எதில் வந்து அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொருளாதார கருத்துக்கள் இரண்டாம் பகுதியில் பொருட்பாலில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பொருட்பால் என்பது செல்வத்தோடு வந்து தொடர்புடையதாக வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ திருவள்ளுவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாழ்வினுடைய அடிப்படைகளை வந்து அலசி ஆராய்ஞ்சவர் தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். அவர் மழையை வந்து என்ன பண்ணுறாருன்னா வாழ்வினுடைய பெரும் ஆதாரமாக வந்து அவர் வந்து கருதுறாரு. எதை கருதுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மழை. மழையை தான் திருவள்ளுவர் வாழ்வினுடைய பெரும் ஆதாரமாக வந்து கருதுறாரு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மழை தான் வந்து நமக்கு வந்து உணவை வந்து தருகிறது. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேளாண்மைக்கு ஆதாரமாக வந்து விள விளங்குறது வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மழை. மழை வந்து சரியான காலத்தில் வந்து பெய்தால்தான் சரியான இடத்துல வந்து கரெக்டாக வந்து அந்த போகங்கள்லாம் விளைந்து நம்மளுக்கு வந்து பயிர் வளர்ந்து நம்மளுக்கு வந்து உணவு வந்து கிடைக்கும். கால்நடைகளுக்கும் வந்து உணவுகள்லாம் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் அனைத்து ஜீவராசிகளுக்கும் வந்து பொதுவாக வந்து இந்த மழையின் அடிப்படையில் தான் வந்து உணவு வந்து கிடைக்கிறது. அதனால் பொருளாதாரத்துடைய பெரும் ஆதாரம் வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மழை அப்படின்றாரு. அது வந்து மழை வந்து உணவை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பொருளாதாரோடைய வாழ்வின் அடிப்படையாக வந்து எது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மழை தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த மழை தான் ஒருத்தருடைய ஆக்கத்தையும் வந்து தருகிறது, அழிவையும் வந்து ஏற்படுத்துவதற்கும் ஒரு சாதகமாக வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய திருவள்ளுவர் வந்து சொல்கிறாருங்க. ஸோ உற்பத்தி காரணிகள் இதெல்லாம் என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நிலம், உழைப்பு, முதல், அப்புறம் அமைப்பு, காலம், தொழில்நுட்பம், இது எல்லாம் சார்ந்து தான் ஒரு பொருளுடைய உற்பத்தி திறனும் உற்பத்தியும் வந்து அதிகரிப்பதற்கு காரணமாக வந்து அமையுதுன்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அதுக்கு வந்து ஒரு திருக்குறள் வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பெருமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற.
இது வந்து அறுபத்தி ஒன்றாவது குறளாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இதனோட பொருள் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்காது, நோட் பண்ணிக்கோங்க. நம்ம பெறுவதற்கு தகுந்த செல்வங்களில் இருக்கிறதுலே மிக சிறந்த செல்வம் வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அறிய வேண்டியவைகளை எல்லாம் அறியும் நல்ல மனிதர்களை பெறோம். பார்த்தீங்களா, என்னென்ன விஷயத்தெல்லாம் வந்து கற்றுக்கணும், எந்தெந்த விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அதை தெரிஞ்சுக்கணுன்ட்டு ஆர்வத்தோடு இருக்கிற மக்களை வந்து பெறுவது தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய செல்வம். மற்றதெல்லாம் வந்து செல்வங்களோடு வந்து நம்ம வந்து மதிப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறள் வந்து பொருள் வந்து சொல்லுது. ஓகேங்களா? ஸோ இந்த குறள்ல இருந்து கேள்விகள் கேட்பதற்கு வாய்ப்புகள் வந்து இப்படி தான் வந்து கேட்பாங்க. அடுத்தது வேளாண்மை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, வேளாண்மை அப்படின்னு பார்க்கும்போது பொருளாதாரத்தோட அடிப்படை நடவடிக்கையை வந்து எதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேளாண்மையை சொல்லலாம். உலகத்தோட அச்சாணியாக வந்து எது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேளாண்மையை தான் வந்து நம்ம சொல்ல முடியும். பொருளாதார ரீதியாக நிறைய டிபார்ட்மெண்ட்டில் செழுமை வளர்வதற்கும் செழுமையாக இருப்பதற்கும் ஏகபோகமாக இருப்பதற்கும் இந்த வேளாண்மை துறையை வந்து சார்ந்தாக வந்து காணப்படுகிறது. ஓகேங்களா? அதனால தான் உழவு தொழிலை செய்பவர் வந்து என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தலையாய மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறார். இது ரொம்ப ரொம்ப உண்மைதாங்க. உழவு அப்படின்றது ஒன்று இல்லைன்னா நம்மளுக்கு வந்து வீட்டில் பல பேருக்கு வந்து இழவு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து நம்ம மதிக்க மாட்டோம். பட் ஆனால் இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து பல உழவர்கள் வந்து இழந்துட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணிக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கரெக்டான இது வந்து கரெக்டாக வந்து நம்ம செய்கிறது இல்லை. அவங்களுக்கு உண்டான மரியாதையும் வந்து நம்ம சரியாக வந்து கொடுக்கறதில்ல. இனிமேல் எல்லோரும் வந்து உழவர்களை வந்து மதிங்க. அடுத்தது உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த திருக்குறளில் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த உழற வேலையை செய்து அதன் மூலமாக வந்து நம்ம வந்து உண்கிறோம். அப்படி உண்டு வாழ்கிறவங்க தான் உயிர் வாழ்பவர். மற்றவர் எல்லோரும் பிறரை வணங்கி, அதாவது உழுபவரை வந்து வணங்கி அவரை வந்து பின் செல்கின்றவர் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்கிறார். ஓகேங்களா? இது வந்து வேளாண்மையின் மூலமாக வந்து நம்ம திருவள்ளுவர் சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்தது பொது நிதி. பொது நிதி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பொது வருவாய், பொது செலவு, பொது நிர்வாகம், அதாவது நிதி நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி திருவள்ளுவர் வந்து சொல்கிறார். அதில் என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு வருவாயை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், உருவாக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வருவாயோடைய நிர்வாகத்தை பற்றி சொல்வார். அதுக்கப்புறம் அந்த வருவாயை வந்து சேகரிக்கணும். அந்த வருவாயை சேகரிக்கணும், வருவாயோடைய நிர்வாகம், பொது செலவு, இது எல்லாம் சேர்ந்தது தான் பொது நிதி. இந்த பொது நிதிக்குள்ளே இந்த கான்செப்ட்லாம் வரும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ பொது செலவுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறது என்னென்னா, வள்ளுவர் வந்து சமநிதி நிலை என்ற அறிக்கையை வந்து என்ன பண்ணுறாரு, பரிந்துரைக்கிறார். இது ஓகேங்க, இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் சொல்கிறார். ஒரு நாடு அதனுடைய செலவு வந்து தன்னுடைய நாட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா மக்களுக்கும் வந்து கட்டுக்குள்ளே வச்சிட்ருக்குன்னு வச்சிங்களேன், அந்த நாடு தான் இருக்கிறதுலே சிறந்த நாடு. அந்த நாடு ரொம்ப ரொம்ப கம்மியாக சம்பாரிச்சாலும் சரி, ஆனால் அந்த நாடு ரொம்ப ரொம்ப சிறந்த நாடு, அதனால் வந்து அந்த நாட்டுக்கு எந்த ஒரு பாதகமே இல்லை அப்படின்னு சொல்கிறது, அந்த கான்செப்ட் சொல்கிறது தான் திருவள்ளுவர். அப்போ அது மட்டும் இல்லாமல் அந்த நாடு எப்போவுமே அந்த நிதிநிலை பட்ஜெட் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் உபரி நிதிநிலை எக்ஸ்ட்ராவாக இருக்கணுமே தவிர இல்லைன்னா சமநிலையில் இருக்கணும். இது ரெண்டுத்து தவிர தான் இருக்கணும். இது ரெண்டுத்துக்கும் கீழே வந்து பற்றாக்குறை நிதிநிலை மட்டும் எப்போவுமே வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடித்து சொல்கிறாருங்க. யார்? நம்ம திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த பற்றாநிதி பற்றாநிலை நிதி நிலை இருக்கிற நாடு வந்து ரொம்ப ரொம்ப ஏழ்மையான நாடு. அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அது வந்து ஒரு நல்ல நாடே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறாரு. ஸோ ஓகே, இப்போது இதுதான் நம்ம பார்த்தது. எது இருக்கணும்? ஒரு நாடு அதனுடைய செலவு வந்து கட்டுக்குள்ள இருக்கணும், உபரி நிதி நிலை இருக்கணும், இல்லை சமநிலை வந்து இருக்கணும். அப்போது பொது செலவு வந்து பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா. அப்போது அந்த பொது செலவை வந்து மூணு விஷயத்தில் வந்து நம்ம பயன்படுத்தணும்னு சொல்கிறார். என்ன மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாதுகாப்பு துறைக்கும் பொதுப்பணிகள் துறைக்கும் சமூக பணிகளுக்கும் வந்து அந்த பொது செலவை வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்து வெளிநாட்டு உதவி. வெளிநாட்டு உதவின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம திருவள்ளுவர் இந்த விஷயத்தில் கொஞ்சம் ஆப்போசிட்டாக யோசிச்சிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டோட உதவியை வந்து அவர் வந்து ஆதரி ஆதரிக்கவே இல்லைங்க. ஓகேங்களா? அதுதான் எழுநூற்றி முப்பத்தொம்போதாவது குறளில் வந்து சொ மீன் பண்ணி சொல்லியிருப்பார். இது புக்கில் கொடுத்துருக்க மாட்டாங்க. அது என்ன திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளர்ந்தரு நாடு அப்படின்னு. இந்த இந்த பொருளோட இந்த குறளோட மீனிங் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை முயன்று தேடாமலேயே தானே வந்து எல்லா செல்வத்தும் ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த மாதிரி வர செல்வம், அந்த மாதிரி வளங்களை கொண்ட நாடு தான் சிறந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அப்படி நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இல்லை, அதுக்காக முயன்று வேற ஒரு நாட்டுக்கிட்டேயோ இல்லை வேற ஒரு இடத்துல இருந்து நம்ம வர வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, தேடி முயன்று அதன் மூலமாக வர வளம் மூலம் அதன் மூலமாக வர வளங்கள் மூலமாக அந்த நாடு வளருதுன்னா அது வந்து சிறந்த நாடுகளாக வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டோட உதவியை வந்து அவர் ஆதரிக்கவே இல்லை, கடனே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், இப்போ இருக்கிற எக்கனாமிக்கல் எக்கனாமிக்ஸ்னு பார்த்தோன்னா அது கண்டிப்பாக வந்து செட் ஆகாது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கடன் வந்து எந்த அளவுக்கு ஒரு நாடு வந்து வாங்குதோ அந்த அளவுக்கு அந்த நாடு வந்து வளம் செழித்து காணப்படும். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா தான் இருக்கிறதுலையே ஃபஸ்ட்டு பணக்கார நாடு, ஃபஸ்ட்டு ஜிடிபி வச்சிட்ருக்கு. ஓகேங்களா? அதேமாதிரி ஃபஸ்ட்டு கடன்கார நாடு, அதிகமாக கடனை பெற்றுள்ள நாடு எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். ஸோ அப்போ அந்த நாடு வந்து ஃபஸ்ட்டு லெவலில் இருக்குது. அதனுடைய தொழில்துறை, மூன்று சேவைத்துறை, பணிகள் துறை, அதுக்கப்புறம் வந்து வேளாண்மைத்துறை எல்லாமே வந்து நல்ல க்ரோத்தில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான விஷயம் எல்லாமே வந்து கடன்களை வந்து அதிகமாக வாங்கும்போது கிடைக்கிறது. கடன் வந்து அதிகமாக வாங்கும்போது அந்த நாடு கடன் வந்து நாட்டுக்கு சொல்கிறேன், வீட்டுக்கு கிடையாது, அந்த நாடு வந்து வளர்ந்து காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதுதான் வந்து பல்வேறு பொருளாதார நிபுணர்களும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு நாடு வந்து இன்னொரு நாட்டின் உதவியோடு வந்து இல்லாமல் வந்து வாழ முடியாது. ஒரு சகோதரத்துவத்தோடு வந்து நம்ம வாழணும். ஓகேங்களா? சகோதரத்தோடு வாழ்ந்திருக்கும் போதே நம்மளுக்கு பல ப்ராப்ளம்ஸ்லாம் வருது. ஓகேங்களா? மற்ற நாடுகளோட உதவி இல்லாமல் கண்டிப்பாக வந்து ஒரு நாடு வந்து வாழ முடியாதுங்க. ஓகேங்களா? அதை மட்டும் தெரிஞ்சுங்க. ஆனால் வந்து திருவள்ளுவர் கொஞ்சம் முரண்பட்டு சொல்லியிருக்கார். ஓகே, இப்போ வரைக்கும் அது செட் ஆகாது, அப்போது வந்து அவர் சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் இரத்தல் அப்படின்றது வந்து இது வந்து இரத்தல்னால் இறந்து போகிறது கிடையாது, வறுமை, பிச்சை எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கான்செப்டை பற்றி சொல்கிறது. என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இரத்தல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பசி கொடுமையிலிருந்து பெறும் விடுதலையே ஒவ்வொரு மனிதனும் வந்து பெறக்கூடிய ஒரு அடிப்படையான சுதந்திரம் அப்படின்னு சொல்கிறார். பசி கொடுமையிலேருந்து ஒரு மனுஷன் ஃபஸ்ட்டு விடுதலை பெறணையா, அப்படி விடுதலை பெற்றாதான் எல்லாருமே வந்து விடுதலை பெற்ற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். வறுமை தான் அனைத்துக்கும் ஒரு அனைத்து தீமைக்கும் வந்து ஒரு வேராக இருக்கிறதே வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வறுமை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்தியா பிச்சை, இந்தியாவில் வந்து என்ன மாதிரியான கான்செப்ட்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிச்சை எடுக்கிறது, வசிப்பிடம் இல்லாமல் வந்து பிளாட்ஃபாரத்தில் தங்குறாங்க பார்த்தீங்களா அவங்க, அடுத்தது வந்து குப்பை எடுப்பவர்கள், இவங்கள மாதிரியான ரொம்ப கஷ்டப்பட்டவங்க இருக்கிறதால வந்து இந்தியாவில் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து காணப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அடுத்தது திருவள்ளுவர் செல்வம் அப்படின்றத வச்சு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, செல்வம்ன்றது வாழ்வதற்கான வழி தான். ஓகேவா? அது வந்து ஒரு இலக்காக வச்சுட்டு நம்ம அது பின்னாடி ஓடிட்டு இருக்கக்கூடாதுன்றார். ஓகேங்களா? வாழ்வதற்கு செல்வம் தேவை, வாழ்வதற்கு பணம் தேவை, அதனால அந்த பணம் வந்து நம்மளுக்கு தேவை. ஓகேங்களா? பணம் தான் வாழ்க்கை என்று வாழக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் வந்து நம்மளோட இலக்காக வச்சுக்கிட்டு ஓடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அதே மாதிரி தேவையில்லாமல் மதிக்கத்தகுந்த செல்வம் சிறந்த மதிக்கத்தகுந்த வழியில் ஈட்டப்பட வேண்டும். ஓகேங்களா? தேவையில்லாமல் அந்த கரப்ஷன் பண்ணக்கூடாது, ஊழல் பண்ணக்கூடாது, அந்த மாதிரியான வழிகளில் வந்து கரப்ஷனோடு வந்து நம்ம அந்த பணத்தை வந்து சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அந்த செல்வத்தை வந்து நம்ம ஈட்டக்கூடாதுன்றார். செல்வத்தை பதுக்கி வைக்கிறது பயனற்ற செயல் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்கிறார். அது பயனற்று போயிடும். ஓகேங்களா? அதனால் வந்து தேவையான செல்வத்தை வந்து பயன்படுத்தி தேவைப்படும் போது உங்களுக்கு வந்து எடுத்து வைத்துக்கொண்டு அதே போல் கஷ்டப்படுறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து திருவள்ளுவர் வந்து விரும்புகிறார். அவரை பொறுத்த வரைக்கும் உண்மையான செல்வம் வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தொழில். இந்த தொழில் தான் வந்து திருவள்ளுவர் பொறுத்த வரைக்கும் உண்மையான செல்வம். அது மட்டும் இல்லாமல் அவர் சொல்கிறது என்னென்னா, உழைப்பு தான் மிகப்பெரிய வளம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறார். ஓகேங்களா? அப்போது ஒரு நாடு வந்து நலம் பேணும் அரசாக இருந்தால் எப்படியெல்லாம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த நாட்டில் வந்து வறுமை இருக்கக்கூடாது, எழுத்தறிவின்மை இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது. இது எல்லாமே இருந்ததுன்னா அது ஒரு நலம் பேணும் அரசாக வந்து ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டாக வந்து இருக்குன்னு சொல்கிறாரு. அப்போது அது என்னென்ன கான்செப்ட்லாம் இருக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நோய் நொடியற்ற ஆரோக்கியமான மக்கள் வந்து அந்த இடத்துல இருக்கணும். பெரும் செல்வம் வந்து திரண்டு காணப்படணும். ஒரு நல்ல விளைச்சல், ஒரு நல்ல வேளாண்மை வந்து அந்த இடத்துல நடைபெறணும். வளம் மற்றும் மகிழ்ச்சி வந்து ஹை லெவலில் பீக்கில் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து மக்களுக்கு வந்து முழு பாதுகாப்பு வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிற அனைத்து நாடுகளுமே வந்து ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட், அதாவது நலம் பேணும் அரசாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இந்த லெசனில் திருக்குறள் ஓரியன்டாக கொடுத்துக்கிற எல்லா பாயிண்ட்டும் வந்து உங்களுக்கு வந்து லைன் பை லைனாக எடுத்து கொடுத்துட்டேன். நீங்கள் இனிமேல் போயிட்டு அந்த புக்கை வந்து ஒரு வாட்டியோ இல்லை ரெண்டு வாட்டியோ ரீட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சுது. ஓகேங்களா? புக்கை மூடி வச்சுட்டு நீங்கள் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? Thank you.